அருள்மிகு ஸ்ரீ பெரியநாயகி உடனாகிய திரு வீரட்டானேஸ்வரர் திரு ஆலயம். மிக அற்புதமான இந்த திவ்ய கஷேத்திரத்திலே இந்த அருமையான புரட்டாசி மாதத்திலே நவராத்திரி விழா என்று சொல்லக்கூடிய நிகழ்ச்சியானது தொன்று தொட்டு மிக சிறப்பான முறையிலே ஒவ்வொரு ஆண்டுகளும் அழகான முறையிலே தொடர்ந்து நடைபெற்று கொண்டு வருகின்றது. அதிலே இந்த நவராத்திரி நன்னாள் என்று சொன்னாலே ஒன்பது விதமான நாள்கள், ஒன்பது நாள்களையும் மூன்று சக்திகளை வழிபாடு செய்து இச்சாசக்தி, ஞானசக்தி, கிரியாசக்தி போன்ற மூன்று தெய்வங்களை ஆராதனையானது செய்வார்கள். இதனையே துர்கா, லக்ஷ்மி, சரஸ்வதி என்று சொல்வார். அப்படியாக இந்த அழகான அலங்கார மண்டபத்திலே இங்கே ஒன்பது படிகள், இருபத்தோரு படிகள், இருபத்தேழு படிகள், நட்சத்திரங்கள் இருபத்தேழு ஆக இருபத்தேழு படிகளாக இறைவனை பிரித்து, அதாவது மூன்று சக்திகள், மேலே விநாயகப் பெருமான், தெய்வங்கள், அடுத்ததாக மகான்கள், ரிஷிகள், அப்படியாக மனிதர்கள், மனித வடிவமாக இருக்க தெய்வங்கள், உயிரினங்கள், பட்சிகள், மிருகங்கள், அப்படியாக உயிரினங்களை பிரித்து அந்த வகைகளாக பிரித்து இவ்வுலகத்தில் ஜீவகாருண்யம், அதாவது இறைவனுடைய படைப்பிலே இறைவனை எல்லோரும் துதிக்க வேண்டும். அப்படியாக அந்த நிலையிலே அங்கே வழிபாடுகள்லாம் மிக சிறப்பான முறையிலே தொடர்ந்து நடைபெற்று கொண்டிருக்கின்றது. அந்த ஒன்பது நாள்களேயும் அம்பிகைக்கு சிறப்பு அபிஷேகங்கள், ஆராதனைகள் அவைகளெல்லாம் தொடர்ந்து நடைபெற்று பெருமானுக்கு சிறப்பு தீபாராதனைகள்லாம் தொடர்ந்து நடைபெற்று கொண்டு வருகிறது. அதிலே துர்க்கை அம்மன், அப்போ நமது ஆலய பிரகாரத்தில் இருக்கக்கூடிய துர்க்கை அம்மனுக்கும் ஒன்பது தினங்களாக அபிஷேக ஆராதனை எல்லாம் தொடர்ந்து நடைபெற்று தீபாராதனை நடைபெறும். வராகி அம்பிகைக்கும் அபிஷேக ஆராதனை எல்லாம் தொடர்ந்து நடைபெற்று கொண்டு வருகின்றது. அதிலே இந்த ஒன்பது தினங்களாக பெருமானை வழிபாடு செய்து பத்தாவது தினமாக விஜயதசமி நன்னாளிலே அம்பிகையை ஆராதனை செய்து மகிஷ மர்தினி என்று சொல்லக்கூடிய மகிஷாசுர மர்தனை சம்ஹாரம் செய்வதாக ஐதீகம். அதாவது குதிரை வாகனத்திலே அம்பாளானவள் வீட்டிலிருந்து இங்கே பெருமான் இங்கே சென்று அங்கே சம்ஹாரம் செய்ததாக ஐதீகங்கள். அந்த நிகழ்ச்சியெல்லாம் தொடர்ந்து நவராத்திரி நன்னாளிலே மிக சிறப்பான முறையிலே தொன்று தொட்டு அழகான முறையிலே தொடர்ந்து நடைபெற்று கொண்டு வருகின்றது. இந்த நவராத்திரியிலே சுமங்கலிகள் எல்லோரும் கலந்து கொண்டு அவரவருடைய இஷ்டகாமியார்த்தங்கள், மங்கள தோஷங்கள் எல்லாம் நீங்க, மாங்கல்ய பிச்சைகள் எல்லாம் கிடைக்க, குழந்தை பேறு போன்ற எல்லா விதமான கஷ்டங்கள் எல்லாம் நீங்க, எல்லாம் வல்ல அன்னையை நாம் இந்த நவராத்திரி நன்னாளிலே நாம் ஆராதனை செய்தால் அவளுடைய பரிபூர்ண அனுகிரகமானது நமக்கெல்லாம் கிடைக்கப்பெறும். சிவராத்திரி என்று சொன்னால் சிவபெருமானுக்கு ஒரு ராத்திரிகள், அப்படியாக அம்பாளுக்கு நவராத்திரி என்று சொல்லக்கூடிய ஒன்பது தினங்களாக அம்பாளானவள் கொலுவிலே வீட்டிலிருந்து நமக்கெல்லாம் அருள்பாலிப்பதாக ஐதீகம். அப்படியாக மிக சிறப்பான முறையிலே இந்த திருப்பதியை திவ்ய கஷேத்திரத்திலே அம்பிகைக்கு சிறப்பான முறையிலே அபிஷேகங்கள் ஆராதனைகள்லாம் மாலை நிகழ்ச்சியாக ஆறு மணிக்கு அபிஷேகங்கள் ஆராதனம் நடைபெற்று சிறப்பு தீபாராதனை நிவேதனங்கள் சுண்டல் போன்ற நிவேதனங்கள் எல்லாம் அதான் நிவேதனம் செய்யப்பெற்று மங்கள பொருள்களாகிய சுமங்கல திரவியங்கள் எல்லாம் அம்பை சும வருகின்ற பக்தர்களுக்கெல்லாம் கொடுக்கப்பெற்று அவருடைய அனுகிரகங்களை எல்லாம் பெருமானுடைய அனுகிரகத்தை அனைவரும் பெற வேண்டும் என்ற ஒரு பெரும் நிலையிலே இந்த நவராத்திரி விழாக்கள் எல்லாம் தொடர்ந்து அழகான முறையிலே தொடர்ந்து நடைபெற்று கொண்டிருக்கின்றது.